வணக்கம், வாங்க நாலு ஒரு மூலிகையில் இன்னைக்கு அற்புதமான மூலிகை சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த மூலிகை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா tamil மருத்துவத்தில் ஒரு சிறந்த மூலிகை. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மூலிகை பார்த்தீங்கன்னா முடக்கற்றான்னு சொல்லுவோம். முடக்கற்றானா என்ன, அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். முடக்கற்றானுடைய தன்மைகள் என்னன்றதை இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க வீடியோவில். கை கால் விரல்கள், மூட்டுக்கு மூட்டு, ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டு பெயின் வருங்க. உடல் சோர்வு வரும், உடல் இளைக்க ஆரம்பிக்கும், பசியின்மை வரும். இது பேர் முடக்கற்றான். நம்மளை வந்து முடக்கிருச்சியா மூளையில போட்டுருச்சான்னு சொல்ற மாதிரி இதுதான் முடக்கற்றான். இந்த முடக்கற்றானை வந்து நம்ம எப்படிலாம் பயன்படுத்தணும் அப்படின்றது இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாங்க. முடக்கற்றான் எங்கெங்கெல்லாம் இருக்கும், அது எப்படியெல்லாம் வளர்ந்துருக்குது, அதையும் நம்ம சந்திக்கலாங்க. இந்த முடக்கற்றானை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி அதை உணவாக எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி தான் பேசலாங்க. துவையலாவும் எடுத்துக்கலாம், சட்னியாகவும் எடுத்துக்கலாம், அதே மாதிரி சூப்பாகவும் எடுத்துக்கலாம். இந்த முடக்காட்டானுடைய ஆற்றல். இந்த முடக்காட்டானை நம்ம எப்படி எடுக்க போகணும்னா, காலையில சூப் எடுக்கணும்னா டீக்கு முன்னால காலையில சூப் எடுத்துக்கங்க. உணவா எடுக்கணும் அப்படின்னா மதியம் வந்து சட்னியாவும் எடுத்துக்குங்க, துவையலாவும் எடுத்துக்குங்க. இந்த முடக்கற்றானை வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து எடுக்கும் போது சளி இரும்புல இருந்து ரிலீவ் ஆயிக்கலாம். முடக்கற்றான் இந்த மூட்டு வலியிலிருந்து ரிலீவ் ஆயிக்கலாம். மலத்தை இலக்கி கொண்டு போறதுக்கூடிய ஆற்றல் உண்டு. இந்த தோல் வியாதியிலிருந்து ரிலீவ் ஆயிக்கலாம். இது வந்து இந்த முடக்கற்றான் உள்ளார கொடுக்கறதுனால உள்மருந்தனால இவ்வளவு விளைவுகளா இருக்குது. இந்த முடக்கற்றான் எல்லாருமே எடுக்கலாம். சூப் வந்து அஞ்சு வயசுல இருந்து அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு வரைக்கும் எடுக்கலாம். இந்த முடக்கற்றான் வேலை பார்த்தீங்கன்னா இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த முடக்கற்றான் எடுக்கலாம். இன்னைக்கு நம்ம பொறுத்தளவுக்கு இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இங்க எங்கெல்லாம் என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்க. நம்ம சொல்லுவோம் கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லுவோம், யூரினரியில பிரச்சனைன்னு சொல்லுவோம், உப்பு பிரச்சனைன்னு சொல்லுவோம். பாருங்க, அற்புதமான ஆற்றல் எங்கெங்கெல்லாம் மூலிகை இருக்குதுன்னு பாருங்க. முடக்கற்றான் மூலிகை நாம பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா சாரணைன்னு சொல்லுவோம். இதை வந்து மூக்கிரட்டைன்னு சொல்லுவோம். இதை கொடி மூக்கிரட்டை சாரணைன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா இது கிட்னி வந்து அற்புதமான ஒரு பாதுகாக்க முடியும். டாக்டரே பார்த்தீங்கன்னா ஆகாதுங்க, ஒரு வாரத்துக்கு தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டானாக்கிறோம், ஒரு வருஷத்தை தாட்டலாங்க. டாக்டர் கைவிட்டுட்டாருனாக்கிறோம். இந்த வந்து சாரணை, இந்த சாரணை பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் இருக்கும், முன்னால் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். இது பேர் தாங்க சாரணை, மூக்கிரட்டைன்னு சொல்லுவோம். இதை வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம், யாருக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது. இந்த மூக்கிரட்டையுடைய பயன்கள் அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தண்ணி பூடுன்னு சொல்லுவோம், உரம்பு பூடுன்னு சொல்லுவோம். இந்த தண்ணி பூடு உரம்பு பூடுடைய ஒரு வேலை பார்த்தீங்கன்னா நமக்கு உள் வியாதிக்கும் மருத்துவத்துக்கும் பயன்படும், வெளி வியாதிக்கு மருத்துவத்துக்கும் பயன்படும். ஆறாத புண்களுக்கிறோம், வெட்டுக்காய புண்ணுகளுக்கிறோம் இந்த இதை வந்து கசக்கி இந்த சாறை வச்சிங்கன்னா சரியாயிரும். சொறி சிரங்கு இருக்கிறவங்களுக்கு, அரிப்பு இருக்கிறவங்களுக்கிறோம் இந்த தண்ணி பொடியும் குப்பமேனி பொடியும் கலந்து தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா அரிப்புல இருந்து ரிலீவ் ஆயிக்கும். எப்பேற்பட்ட காயமா இருந்தா ஆயிரும். இதே பாத்தீங்கன்னா உள் மருந்து எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணி பூடை பொறுத்தளவுக்கு உள் மருந்தை பொறுத்தளவுக்கு இந்த இலைகளை நல்லா பறிச்சு கழுவிட்டு டெய்லி ஒரு கைப்பிடி எடுத்துட்டு வந்தீங்கன்னா இது உள் மருந்தா பயன்படுத்தலாம். உள் மருந்துனா என்ன, எதுக்காக இதை உள் மருந்து எடுத்துக்கினா புண்களை ஆட்டுறது. நம்ம அல்சர் அல்சர்னு ஆறு மாசம் வருஷ கணக்கில் கொண்டுட்டு வரோம் பார்த்தீங்கன்னா அந்த அல்சர் பிரச்சனை, இந்த அல்சர் பிரச்சனை முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய இந்த தண்ணி பூடு உண்டு. இந்த தண்ணி பூடு சாப்பிட்டா எதுனா தொந்தரவு பண்ணுமா? உள் ஏன்னா உள்ள கொடுக்கக்கூடிய பொருளுக்கு அத்தனைக்கும் நான் கேரண்டிங்க.
இதை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெளிவாக தெரியும். இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உள்ளே இருக்கிற த்ரூட்டில் மெதுவாக மென்று சாப்பிட சாப்பிட புண்கள் அத்தனை ஆற்றும். இந்த அல்சர் அல்சர்னு தயவுசெய்து சொல்கிறேன், நாள் பட அல்சர் விட்டுட்டிங்கன்னா அல்சர் கேன்சராக மாறிடும். அல்சரை பொறுத்தவரைக்கும் மூணு முறை தான் குணப்படுத்த முடியும், அதுக்கு மேலே குணப்படுத்த முடியாது. முடிஞ்ச அளவுக்கு அல்சர் இருக்கிறவங்க வந்து காரத்தை அவாய்ட் பண்ணிடுங்க, இனிப்பை முற்றிலும் அவாய்ட் பண்ணிடுங்க, நிறைய புளிப்பான விஷயத்தை எடுத்துக்காதீங்க. இப்போ நாம் அதை பற்றி பார்த்துட்டோம். அதே மாதிரி அந்த அல்சருக்கும் இந்த அம்மன் பச்சரிசி சொல்கிறோம். அம்மன் பச்சரிசிலே உங்களுக்கு வந்து ரெண்டு வகை இருக்குன்னு சொல்லியிருக்கிற ரெண்டு வகை. இதில் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் ஒன்று இருக்கும், பச்சை கலர் ஒன்று இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம அல்சரை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து அம்மன் பச்சரிசிக்கு உண்டுங்க. இதை டெய்லியும் கழுவிட்டு மென்று அப்படியே சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா த்ரோட்டில் இருந்து குடல் வரலுக்கு இருக்கிற புண்கள் ஆற்றும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பால், அம்மன் பச்சரிசியுடைய பால் பார்த்துங்க, எப்பேற்பட்ட மருகாக இருந்தாலும் சரி, புருடு தலையில் புருடாக இருந்தாலும் உடம்புல புருடாக இருந்தாலும் இந்த பாலை ஒரு பத்து நாளைக்கு மருகலையோ புருடலையோ வச்சுருந்தீங்கன்னா தானே உடஞ்சி ரிலீவ் ஆயிருங்க. இந்த அம்மன் பச்சரிசிக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஆற்றல் ஒன்றுங்க. இந்த அம்மன் பச்சரிசி உள்ளார எடுக்கிறதுனால தோல் வியாதி குணமாகும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற அல்சர்களை புண்ணா குணமாகும். இது அம்மன் பச்சரிசி. இந்த மாதிரி மூலிகைகளை பார்த்தீங்கன்னா வர இடத்துல வந்து அங்கங்கே பார்த்துட்டு என்னென்ன மூலிகை இருக்குது தயவுசெய்து எல்லா மூலிகைகளை தெரிஞ்சு வச்சுங்க. ஒரு நாளைக்கு நமக்காகவும் இல்லைன்னா மக்களுக்காகவும் நம்ம இதை நம்ம எடுத்து சொல்லுவோம். இப்போ நம்ம பொறுத்து பார்த்தீங்கன்னா முடக்கற்றான் எப்படி வளர்ந்துருக்குது அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. முடக்கற்றான் இளம் செடிகள் வேர்கள் எப்படியே இருக்கு பாருங்க, இளம் செடிகள் காய்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்புறம் நம்ம கொடி வகையில் நம்ம பார்ப்போம். இந்த முடக்கற்றானுடைய விஷயத்தான் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் பெயின்லாம் கிளியர் பண்ணும். இது முடக்கற்றான் ஆயிலும் தயார் பண்ணலாம். நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கிறது முடக்கற்றான் ஆயில் எப்படி பயன்படுத்துறதுன்ட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முடக்கற்றான் ஆயிலும் தயார் பண்ணிக்கலாங்க. மேலா நெல்லி எப்படி இருக்குன்னு பாருங்க. வயல்வெளியில் நிறைய இடத்துல இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ ஒரு இலைக்கு ஒரு இடத்துல வந்து காய் காய்க்கும். இதை வந்து கீழாநெல்லின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இதை வந்து கீழாநெல்லின்னு சொல்கிறது இல்லைங்க, இதை மேலாநெல்லின்னு தான் சொல்லுவோம். ஆனால் ஒரிஜினல் கீழாநெல்லின்றது இதுதாங்க. ஒரு இலைக்கு ஒரு காய் காய்க்கும். கீழாநெல்லின்றது வந்து இலை முழுசும் காய் காய்க்கும்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்க எடுத்துக்கணுங்க. சுகர் வந்து லோ சுகருக்கு போயிடும். இதை நிறைய எடுத்திங்கன்னா லோ சுகருக்கு போயிடும். முடிஞ்ச அளவுக்கு குறைவாக எடுத்துட்டிங்கன்னா சுகரை நார்மலில் கொண்டு வந்து வச்சுக்கலாம். இது பேர் மேலாநெல்லிங்க. பாருங்கள், இதை பொறுத்து நம்ம வந்து அல்சர் அல்சருன்றோம். அல்சர்னு என்ன பெரிய விஷயங்களா? கண்டிப்பாக அல்சரை குணப்படுத்த முடியுங்க. அல்சரை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் இருக்கலாம், பதினஞ்சு நாள் இருக்கலாம், மூணு மாதம் இருக்கலாம். அதுக்கு மேலே அல்சர் இருந்ததுன்னா கேன்சராக மாறிடும். ஒரு மனிதனுக்கு வந்து அல்சரை வந்து மூணு முறை குணப்படுத்த முடியுங்க. குடல் அல்சராக இருந்தாலும் சரி, வாய் அல்சராக இருந்தாலும் சரி, இந்த அல்சரை அழிக்கிறதுக்கு அற்புதமான ஒரு ஆற்றல் இருக்குங்க. நாம் சொல்லுவோம் தண்ணி பூடுன்னு சொல்லுவோம், உரம்பு பூடுன்னு சொல்லுவோம், தாத்தா தாத்தான்னு தலை வெட்டுன்னு சொல்லுவோம். இது தாங்க அல்சரை குணப்படுத்தக்கூடிய நூறு மடங்கு அல்சரை குணப்படுத்தக்கூடிய ஆற்றலை வந்து தண்ணி பூடுங்க. தண்ணி பூடு, உரம்பு பூடு, கிணத்த பூடு, தாத்தா தாத்தா தலை வெட்டுன்னு சொல்லுவோம். இந்த பூடை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அல்சர் மட்டும் இல்லைங்க, எங்கே ஒரு இடத்துல புண்ணு இருந்தாலும் புண்ணு ஆற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. சொரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு இதை அரைச்சி மேலே போட்டிங்கனாலும் குணமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புண்கள் இருக்கிறவங்களுக்கு, வெட்டுக்காயமானவங்களுக்கு இதை அரைச்சி மேலே போட்டிங்கன்னா உடனே புண்ணு நிவாரணமாகும். அல்சருக்கு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி இலையும் ஒரு கைப்பிடி அரைச்சி உள்ளுக்குள்ளார இருந்தால் அல்சர் குணப்படுத்தும். இந்த மாதிரி அல்சருக்கு ஆயிரக்கணக்கான மருந்துகள் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கிற, போய் பாருங்கள். மூக்குத்தி பூடுன்றது இந்த தான் மூக்குத்தி பூடுங்க. நல்லா தெளிவாக பார்த்துங்க. இலைகளும் பூக்களும் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதுதான் மூக்குத்தி பூடு, தண்ணி பூடு. அல்சரை நூறு பர்சன்ட் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதுக்கு தாங்க. பாருங்கள், முடக்கற்றான் இவ்வளோ தாங்க. நம்ம வந்து முடக்கற்றான் வந்து நமக்கு வந்து சூப் பண்ணிக்கலாம், ஆயில் தயார் பண்ணிக்கலாம், சட்னி பயன்படுத்திக்கலாம். உடலுக்கு இதை மாதிரிலாம் இருக்குங்க. இந்த மாதிரி வேலி சைடு, மர சைடு எல்லாமே இருக்குங்க. இதை எடுத்து மருத்துவத்தில் வந்து அற்புதமான ஒரு ஆற்றலான ஒரு மூலிகைங்க. இதை சைடு எஃபெக்ட் இல்லாத நீங்கள் தயார் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீண்டும் நாளை சந்திப்போம் நாள் ஒரு மூலிகையில். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க.